இடையிலே சில வியாழக்கிழமைகள் நாம் சந்திக்க முடியவில்லை. ஆனாலும் நம்முடைய சந்திப்பு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மகிழ்ச்சியோடு இருக்கும். என்றும் அதுபோல் மகிழ்ச்சியோடு தான் இருக்கும். சில செய்திகளை உங்களுக்கு, இது எங்கள் கட்சியை பற்றி செய்திகள், எங்களுடைய கட்சியை பற்றி செய்திகளை நீங்கள் பல முறை கேள்வி கேட்டிருக்கின்றீர்கள். நானும் பதில் சொல்லியிருக்கிறேன். இந்த வகையிலே தருமபுரியில் ஒரு கூட்டத்தில் அன்புமணி பேசியது நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நானும் பார்த்தேன், நாடும் பார்த்தது. நான் என்ன குற்றம் செய்தேன், ஏன் எனக்கு இந்த பதவி நீக்கம் அல்லது பதவி இறக்கம் என்று அன்புமணி சொல்லியிருக்கிறார். இது முழுக்க முழுக்க மக்களையும் கட்சிக்காரர்களையும் திசை திருப்பும் முயற்சியாகும். தான் செய்த தவறுகளை மறைத்து மக்களிடமும் கட்சிக்காரர்களிடமும் அனுதாபம் பெற முயற்சித்திருக்கிறார். இருப்பினும் அதற்குண்டான விளக்கத்தையும் பதிலையும் அளிப்பது எனது கடமையாகும். அன்றே அந்த மண்டபத்திலே, KRS மண்டபத்திலே நீங்கள் கேள்வி கேட்டீர்கள், இதே கேள்வியை கேட்டீர்கள். அதற்கு வியாழக்கிழமை பதில் சொல்லுகிறேன் என்று சொன்னேன். சரியா? என்று பதில் சொல்லுகிறேன்.
இனிப்பை தவிர்த்து, இனிப்பு ஸ்வீட், இனிப்பை தவிர்த்து கசப்பான வார்த்தைகளை கொண்ட மருந்தை தான் பதிலாக கொடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. சொல்லப்போனால் தவறு செய்தது அன்புமணி அல்ல. அன்புமணியை 35 வயதில் என்னுடைய சத்தியத்தையும் மீறி 35 வயதில் மத்திய கேபினட் அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்துவிட்டேன். என்ன தவறு செய்தேன் என கேள்வி கேட்டு என்னை குற்றவாளியாக மக்கள் மத்தியிலும் கட்சிக்காரர்களிடமும் அடையாளம் காட்டி அனுதாபத்தை பெற முயற்சிக்கிறார். நான் அதற்கு பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும். அன்புமணிதான் தவறு செய்தவர். தவறான ஆட்டத்தை துவக்கி முதலில் அடித்து ஆட ஆரம்பித்தது அன்புமணிதான். ஏதோ நான் போகிற போக்கில் சும்மா சொல்லிவிட்டு போகவில்லை. ஆதாரத்தோடு இன்று ஒளிவு மறைவின்றி நடந்ததை அப்படியே வெளிப்படுத்துகின்றேன். பாண்டி பொதுக்குழுவில் என்ன நடந்தது? நீங்களும் வந்திருந்தீர்கள். வந்தீர்களா இல்லையா? வந்தீர்கள். உலகமே பார்த்து அதிர்ந்தது. ஒட்டுமொத்த பொதுக்குழு கூட்டமும் ஊடக நண்பர்களாகிய நீங்களும் சேர்ந்து அதிர்ச்சிக்குள்ளானீர்கள். மேடை நாகரிகமோ அல்லது சபை நாகரிகமோ எதையும் கடைபிடிக்காமல் எடுத்தேன் கவிழ்த்தேன் என பொது வெளியில் அநாகரிகமாக நடந்து கொண்டது யார்?
நான் ஒரு அறிவு.
நான் நீட் ரிசல்ட் வந்ததும் மெடிக்கல் காலேஜ் போயிடுவேன்.
நான் ஐஐடியில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன்.
நான் ஆவரேஜ் மார்க் தான். எங்கள் அப்பா என்ன 4 வருஷம் படிக்க சொல்லிட்டாரு. கிடைக்கிற காலேஜில் ஜாயின் பண்ணிடுவேன்.
நான் ஆர்ட்ஸ் குரூப், ஸ்கில் பேஸில் ஒரு டிகிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன்.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டா?
ஏன், அதுக்கு என்ன? நீ டிராகன் படத்தில் வர மாதிரி 48 அரியர் வச்சு வேலை கிடைக்காம ஸ்விக்கி ஜொமேட்டோன்னு தான் வேலைக்கு போக போற. ஆனால் நான் ஸ்கில் பேஸில் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு உடனே வேலைக்கு போக போகிறேன்.
ஏய், அவன் ஒகேஷன் குரூப்டா, நல்லா தான் திங்க் பண்ணியிருக்கான். Hotel management good choice. எந்த கோர்ஸ் படிச்சாலும் அவ்வளோ ஈஸியா யூகே யூஎஸ்ன்னு போயிட முடியாது. கேட்டரிங் படிச்சுட்டு ஒரு ஸ்கில்லோட போனா வெளிநாடுகள்ல நல்ல வரவேற்பு. ரெஸ்டாரண்ட் கஃபேன்னு சொந்த பிசினஸ் தொடங்கவும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் நல்ல படிப்பு தான்.
அதனால தான் நான் பாரத் காலேஜில் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஜாயின் பண்ண போகிறேன்.
Bharat hotel management college, Ammaiyappan, Thiruvarur. இப்போது அட்மிஷன் நடைபெறுகிறது. Contact 9443333283, 9894200400.